தமிழக வெற்றி கழகத்திற்கு தேர்தல் ஆணையம் விசில் சின்னத்தை ஒதுக்கியுள்ளது. இது ஒரு சாதாரண நிர்வாக நடைமுறை போல தெரிந்தாலும் இதன் பின்னணியில் டெல்லி வரை அதிர்வுகளை ஏற்படுத்திய ஒரு மிகப்பெரிய அரசியல் சதுரங்க வேட்டை ஒளிந்திருப்பதாக தெரிகிறது. இந்திய தேர்தல் ஆணையம் தமிழக வெற்றி கழகத்திற்கு விசில் சின்னத்தை அதிகாரப்பூர்வமாக ஒதுக்கியிருக்கிறது. இந்த செய்தியை கட்சியின் சமூக வலைதள பக்கங்களில் கொண்டாடினாலும் கட்சியின் தலைவர் விஜய் இன்னும் பொது வெளியில் தோன்றி அந்த சின்னத்தை அறிமுகப்படுத்தவில்லை என்பது விவாதத்தை கிளப்பியிருக்கு. விஜயின் தமிழக வெற்றி கழகம் 2026 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் சின்னம் கேட்டு தேர்தல் ஆணையத்தில் நாடியிருந்தது. தேர்தல் சின்னங்கள் ஒதுக்கீடு மற்றும் ஒதுக்கீடு ஆணை 1968 விதிகளின் கீழ் தங்களுக்கு ஒரு தேர்தல் சின்னத்தை ஒதுக்க கோரி இக்கட்சி இந்திய தேர்தல் ஆணையத்தில் மனு அளித்தது. கடந்த சில நாட்களுக்கு முன்புதான் முதல் தேர்தல் எதிர்நோக்கி காத்திருக்கும் நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகம் தனது வேட்பாளர்களுக்கு பொது தேர்தல் சின்னம் கேட்டு இந்திய தேர்தல் ஆணையத்தை அணுகியிருந்தது. டிவிகே இணை பொதுச் செயலாளர் CTR Nirmalkumar whistle, auto rickshaw, microphone உள்ளிட்ட 10 சின்னங்களின் அடங்கிய பட்டியலுடன் தேர்தல் சின்னங்கள் ஆணை 1968 கீழ் விண்ணப்பத்தை கடந்த சில வாரங்களுக்கு முன்பு சமர்ப்பித்தார். இந்த சின்னம் விவகாரத்தில் டெல்லி விஜய்க்கு நேராக கேம் ஆடும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் விஜய்க்கு இந்த சின்னம் கிடைத்துள்ளது. அது எப்படி? ஆரம்பத்தில் தமிழக வெற்றி கழக தரப்பில் ஒருவித தயக்கம் நிலவியது. கடந்த தேர்தல்களில் நாம் தமிழர் கட்சியின் கரும்பு விவசாய சின்னம் பறிபோனது போல தங்களுக்கு கடைசி நேரத்தில் சின்னம் கிடைப்பதில் சிக்கல் ஏற்படுமோ என்று விஜய் தரப்பு அஞ்சியது. சின்னம் மோசமாக இருந்தாலும் அது 2026 தேர்தலில் பெரும் பின்னடைவை ஏற்படுத்தும் என்பதால் விஜய் ஒரு துணிச்சலான பிளான் பியை கையில் எடுத்ததாகவும் கூறப்பட்டிருக்காங்க. தேர்தல் ஆணையம் ஒருவேளை விசில் சின்னத்தை மறுத்தால் தமிழக வெற்றி கழகம் தனது தனித்துவத்தை இழக்க விரும்பவில்லை. அந்த சூழலில் காங்கிரசுடன் கூட்டணி வைக்கலாம். தமிழகத்தில் உள்ள 234 தொகுதிகளிலும் காங்கிரஸ் கட்சியின் கை சின்னத்தில் தமிழக வெற்றி கழகம் வேட்பாளர்களை களம் இறக்கலாம் என்ற ஒரு வியூகம் அக்கட்சியில் உயர்மட்ட ஆலோசனையில் விவாதிக்கப்பட்டதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. அதாவது உங்கள் சின்னத்தில் போட்டியிடுகிறோம் என்று சொன்னால் காங்கிரஸ் வந்துவிடும் என்பதால் தமிழக வெற்றி கழகம் இப்படி ஒரு குதர்க்கமான திட்டத்தை கையில் எடுத்துள்ளதாம். இது காங்கிரசுக்கு பெரிய ஆஃபராக இருக்கும் என்பதால் தமிழக வெற்றி கழகம் அதற்கான காய் நகர்த்தி வருகிறது. இந்த தகவல் டெல்லியில் உள்ள பாஜக மேலிடத்தில் எட்டிய போது அங்கு ஒருவித பதற்றம் நிலவியதாகவும் கூறியிருக்காங்க. விஜயின் ரசிகர் பட்டாளம் காங்கிரசின் தேசிய அடையாளமும் இணைந்தால் அது தமிழக வெற்றி கழகத்தில் பின்வரும் விளைவுகளை ஏற்படுத்தும் என்று கணிக்கிறது. பாஜகவின் காங்கிரஸ் இல்லாத பாரதம் என்ற முயற்சிக்கு தென் மாவட்டங்களில் முட்டுக்கட்டை ஏற்படும் வாக்குகளை ஒருங்கிணைத்து தற்போதைய அரசியல் சமன்பாடுகளை தலைகீழாக மாற்றும். இந்த காங்கிரஸ் விஜய் கூட்டணி அமைந்திருந்தால் அது தங்களுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை உணர்ந்த டெல்லி மேலிட புள்ளிகள் சில நகர்வுகளை மேற்கொண்டதாக அரசியல் நோக்கர்கள் கூறுகிறாங்க. இதன் விளைவாகவே என்னவோ அடுத்த சில நாட்களிலேயே எந்த தடையுமின்றி தமிழக வெற்றி கழகத்திற்கு விசில் சின்னம் அதிகாரப்பூர்வமாக ஒதுக்கப்பட்டிருக்காங்க. விஜய் தனிச்சின்னத்தில் போட்டியிடுவதன் மூலம் காங்கிரஸ் விஜய் மெகா கூட்டணி உருவானது இப்போதைக்கு தவிர்க்கப்பட்டுள்ளது. பாஜகவிற்கு இது ஒரு சாதகம். சின்னம் கிடைத்துவிட்டாலும் 2026 விஜயின் வருகை யாருடைய வாக்குகளை பிரிக்கும் என்பதுதான் தற்போதைய விவாதம். விசில் சத்தம் தமிழக அரசியல் களத்தில் யாருக்கு வெற்றியை தரும், யாருக்கு வேட்டு வைக்கும் என்பது இன்னும் சில மாதங்களில் தெரிந்துவிடும். ஸோ இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.